வணக்கம். நான் இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரியில் வந்திருக்கேன். சென்னையில் இருக்க purasai uthavum kaigal அறக்கட்டளை சார்பாக இங்கே வந்திருக்கேன். ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் இங்கே கஷ்டப்படுறாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கை உடஞ்சி பிளேட் வச்சதுனால வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம purasai uthavum kaigal அறக்கட்டளைக்கு வந்து தொடர்பு கொண்டு உதவி கோரியிருந்தாங்க. நேரடியாக இன்றைக்கி வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம். purasai uthavum kaigal அறக்கட்டளை சார்பாக வந்திருக்கேன். வணக்கம்.
சார் வாங்க சார்.
புரசையிலேருந்து வரேன்.
ஆ ஆ
எப்படி இருக்கீங்க? ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? நீங்கள் கேட்டிருந்தீங்களா?
ஆமாம் சார்.
ஐயா சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம்.
ஆமாம்
வெங்கடேஷ் ஐயா அனுப்புனார் சென்னையிலேருந்து. இங்கே நான் பாண்டிச்சேரி நிர்வாகி. நான் இங்கே உங்களை போய் பார்த்துட்டு உங்களுக்கு உதவிக்கு தேவைப்படுன்னு கேட்டிருந்தீங்களா?
ஆமாம் சார்.
ஐயா எப்படி தெரியும்? நீங்கள் எப்படி தொடர்பு கொண்டீங்க?
ஐயாவை வந்து புரசை ஐயாவை வந்து யூடியூப்பில் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருந்தேன் நான் பார்த்தேன்.
ம்
ஒரு ஒரு மாணவனுக்கு வந்து ஃபீஸ் கட்டிக்கிறத கா பார்த்தேன். ஒரு அம்மா, வயசான அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களெல்லாம் பண்ணுங்க. அவங்களுடைய எல்லா இதையும் நான் பார்த்தேன். சரி, எனக்கும் ஒரு ஆசை. அப்புறம் யூடியூப்பில் கீழே போய் பார்த்தேன். அவங்க நம்பர் இருந்து ஐயாவுக்கு ஃபோன் போட்டேன், உடனே எடுத்துட்டாங்க. என்ன யாருன்னு கேட்டாங்க. இந்தமாரி நான் புதுச்சேரியில் இருக்கிறேன் சார், இந்தமாரி என் பையனுக்கு ஃபீஸ் கட்டலை, கொஞ்சம் பாருங்கள் சார்ன்னு சொன்னேன். சரிப்பா, என்ன படிக்கிறான் ஏது படிக்கிறான்ட்டு சொன்னாங்க. விசாரணை கேட்டாங்க. அப்புறம் ஸ்கூலை பற்றி அவங்களே விசா
என்ன ஆச்சு? ஏன் கேட்டிருந்தீங்க உதவி?
ஐயா, எனக்கு வந்து இந்த கையை அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி உள்ளே ராடு வச்சுக்கிறாங்க. அதனால் ஒரு வருஷமாக நான் வேலைக்கு போகல. என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் வந்து போச்சு. எங்கள் வீட்டம்மா தான் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு எடுத்துன்னு வராங்க. அதனால் ஃபீஸ் கட்ட முடியல. அதுக்கப்புறம் தான் ஐயாவிட்ட சொன்னேன். ஐயா எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க.
இப்போ தம்பி வந்து ஸ்கூலுக்கு போகலைங்களா? ஸ்கூல்லேருந்து அனுப்பிட்டாங்களா?
ஆமாங்க ஐயா, ஃபீஸ் கட்டலைன்ட்டு ஒரு வாரமாக அவன் வீட்டில் இருக்கிறான். எட்டு பத்து நாளாக வீட்டில் இருக்கிறான்.
ம்
ஃபீஸ் கட்டல. ஃபீஸ் கட்டினா தான் உள்ள படிக்கிற புக்கு கூட கொடுக்கல ஐயா. புக்கு கொடுக்கல, நோட்டு கொடுக்கல, யூனிஃபார்மு கொடுக்கல அப்படின்னு கூட சரி பரவாயில்ல, புக்கு படிக்கணும்.
ம் ம் ம்
புக்கு படிக்கிற பையனை வீட்டில் விட்டாங்க ஐயா அவனுக்கு.
சரி, இப்போ வந்து ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்டினா புக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க.
ஆமாங்க ஐயா, ஃபீஸ் கட்டினாங்க.
சரி, அப்போ போயிட்டு நம்ம ஃபீஸ் கட்டலாங்களா?
ஆ கஷ்டம் கரெக்டாக சார். நான் இந்த நன்றி உதவி மட்டும்
ஐயா இருங்க, ஃபஸ்ட்டு போய் நம்ம ஃபீஸ் கட்டிட்டு வருவோம்.
சரிங்க.
கொஞ்சம் இருங்க. நாங்கள் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி உங்கள் பையனுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸு கட்டியாச்சு.
ஐயா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க ஐயா இருங்க. அப்புறம் வந்து இந்தாங்க உங்கள் பையனுக்கான புக்ஸு கொடுத்துட்டாங்க.
சரி சார்.
இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து யூனிஃபார்ம் செட்டு கொடுத்துருக்காங்க. பையனை வந்து நல்லா படிக்க சொல்லுங்க வைங்க. பையனை நல்லா படிக்க வைங்க.
ம் படிக்கிறாங்க.
வெங்கடேசன் ஐயாவுக்கும் purasai uthavum kaigaluக்கும் ஒரு நன்றி சொல்லிடுங்க.
ஆ வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா வந்து என் வறுமையை கண்டு நான் ஃபோன் போட்ட ஒரு விஷயத்துக்காக உடனே நான் கட்டுறேன்னு சொல்லி ஃபீஸை வந்து கட்டுறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டுக்கிறேன். ஐயா வந்து யூடியூப்பில், இந்த ஃபேஸ்புக்கில் அவங்களாம் நான் உதவி பண்ணாங்க. நம்மளுக்கும் உதவி பண்ணுவாங்களான்ட்டு தான் ஃபோன் போட்டேன். எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா உண்மையிலுமே உங்களுக்கு ஐயா வாழ்நாள் முழுக்கும் நான் உங்களை மறக்க மாட்டேன் ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. உங்களுக்கு என் பையன் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வச்சுக்கிறீங்க, கல்வி கடவுளாக வந்துக்கிறீங்க ஐயா. நான் இந்த நன்றியை மறக்க மாட்டேன் ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷங்களா?
வெங்கடேசன் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்களா?
வெங்கடேச புரசை வெங்கடேச அண்ணனுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
அதேமாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிவிடுங்க.
ஆமாம், நான் புரச அண்ணன் த எல்லாருக்கும், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பையனை நல்லா படிக்க வைங்க.
படிக்க.
கண்டிப்பாக நம்ம இன்னொரு நாள் வந்தபோது உங்களை பையனை எல்லாரையும் பார்க்குறோம்.
ம் சரி.
வரட்டுங்களா? வரேங்க ஐயா.